கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்து நின்ற தன்னடக்கம் எம்ஜிஆரின் மூன்றெழுத்தில் இந்த மூன்றும் உள்ளடக்கம். சத்தியத்தாயின் திருமகனாக சத்தியம் ஒன்று உதித்தது, அது நித்தமும் படைத்த சாதனையாலே தத்துவமாக நிலைத்தது. காவிய நாயகன் கருணையின் தூதுவன் காலத்தை வென்றவர் எம்ஜிஆர். கடையெழு வள்ளல்கள் வடிவினில் உலவிய கண்கண்ட வள்ளல் எம்ஜிஆர்.
Sabitha Talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு தந்தை பெரியார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருவரின் நினைவு நாள். நினைவு நாள் என்றாலே அவர்கள் செய்துவிட்டு சென்ற நல்ல விஷயங்களை மீண்டும் நாம் நினைக்கின்ற நாள் என்று தான் சொல்லுவோம். புரட்சித் தலைவர் பல நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார். ஏழை பிள்ளைகளின் படிப்புக்காக, ஏழை பெண்களின் திருமணத்திற்காக, ஏழைகளின் உழைப்புக்காக, ஏழைகள் வாழ வேண்டும் என்பதற்காக, ஏழைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை, பல தான தர்மங்களை புரட்சித் தலைவர் செய்திருக்கின்றார். அந்த அவர் செய்த நல்ல விஷயங்களை, நல்ல செயல்களை, அவர் சொன்ன நல்ல சிந்தனைகளை, நல்ல பாடல்களை, நல்ல விஷயங்களை இன்று நாம் மறுபடியும் எடுத்து சொல்ல வேண்டிய சூழல். அதாவது அதுதான் அவருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாள் என்பதை விட புரட்சி தலைவரை போற்றுகின்ற ஒரு நாளாக தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் இந்த சமுதாயத்துக்கு செய்த நல்ல விஷயங்களை போற்றுகின்ற நாளாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் பணமாக மட்டுமல்ல, தர்மமாக மட்டுமல்ல, பல நல்ல செயல்களையும் அவர் செய்திருக்கின்றார். நல்ல செயல்கள் கூட ஒரு வகையில் தர்மம்தான் என்று சொல்லுவார்கள். அப்படி அவர் பல விஷயங்களை செய்திருக்கின்றார், பலரை காப்பாற்றி இருக்கின்றார் பல ஆபத்துக்களில் இருந்து. உதாரணமாக அஞ்சலி தேவி, நடிகை அஞ்சலி தேவி அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் மன்னாதி மன்னன், சக்கரவர்த்தி திருமகள், சர்வாதிகாரி, உரிமை குரல் போன்ற ஒரு அஞ்சு ஆறு படங்களில் அவருக்கு சேர்ந்து நடித்திருக்கின்றார். உரிமை குரல் படத்தில் மட்டும் அவருக்கு அண்ணியாக நடித்திருக்கின்றார். அவர் எம்ஜிஆரோடு ஜோடி சேர்ந்த முதல் முதல் படம் சர்வாதிகாரி. சர்வாதிகாரி படத்தின் சமயத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அவருக்கு குதிரை ஏற்றம் தெரியாது, குதிரை மீது குதிரை ஓட்ட தெரியாது. அந்த படத்தில் ஒரு குதிரையில் உட்கார்ந்து அவரும் எஸ் வரலட்சுமியும் சேர்ந்து குதிரையில் பயணிப்பது போல ஒரு காட்சி.
இவரும் எனக்கு குதிரை ஓட்ட தெரியாது, குதிரையை மீது உட்கார தெரியும், குதிரை ஓட்ட தெரியாது என்று சொல்ல சொல்லவில்லை. அது சொன்னால் தப்பாக நினைத்து விடுகிறாரோ என்னவோ என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் குதிரை மீது ஏறி உட்கார்ந்து குதிரை மெதுவாக நடந்தது. மெதுவாக நடந்த குதிரை சிறிது நேரத்தில் வேகம் எடுத்தது. வேகம் எடுத்து ஓட ஆரம்பித்ததும் அஞ்சலி தேவி அலற ஆரம்பித்து விட்டார். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த குதிரை வேகமாக ஓடி ஓடி கீழே விழு அவரை தள்ளிவிடக்கூடிய சூழ்நிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வேகமாக ஓடி சென்று அதனை இந்த குதிரையை பிடித்து நிப்பாட்டி அஞ்சல் தேவியை கீழே இறக்கிவிட்டு, உங்களுக்கு குதிரை ஓட்ட தெரியாதா என்று கேட்டபோது, எனக்கு தெரியாது, அதை சொல்ல வேண்டியதுதானே, நீங்கள் அப்போவே சொல்லியிருந்தால் இதற்கான ஒரு குதிரையை அவர்கள் ஏற்பாடு செய்திருப்பார்கள். மெதுவாக போகக்கூடிய ஒரு குதிரை அல்லது யாராவது பின்னாடி கயிறை பிடித்து கொண்டு குதிரை ஓடாமல் பார்த்து கொள்வார்கள். அதை சொல்லாமல் நீங்கள் ஏன் விட்டீர்கள்? தயவு செய்து இனிமேல் எனக்கு தீ இந்த விஷயம் தெரியும் தெரியாது என்று வெளிப்படையாக பேசுங்கள், அதான் நல்லது. இப்போது பாருங்கள், இந்த குதிரை இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடியிருந்தால் உங்களை கீழே விழ தள்ளி விட்டிருக்கும். ஒரு வகையில் நீங்கள் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டீர்கள். இல்லை நீங்கள் தான், இல்லை நான் இல்லை, கடவுள் தான் காப்பாற்றினார் என்று புரட்சித் தலைவர் சொன்னாராம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் சென்று சிலரை காப்பாற்றுவது அவருடைய நல்ல பண்பு. பலரை இப்படி காப்பாற்றியிருக்கின்றார். அதே அஞ்சலி தேவியை தமிழ் சினிமாவின் நடிகர் சங்கத்தின் தலைவியாக அவர்தான், எம்ஜிஆர் தான் தேர்ந்தெடுத்தார். இவருக்கு நல்ல திறமை இருக்கிறது, இவருக்கு அந்த அந்த வாய்ப்பை கொடுங்கள் என்று அவர்தான் இது பண்ணார். அது மட்டுமல்ல, இன்னொரு படத்தில் அவர் நடிக்கும்போது அவருடைய ஆடை சற்று அந்த நடனத்தில் சுழன்று வந்து அவர் விழும்போது அவருடைய ஆடை சற்று மேலே தூக்கி சென்று விட்டது. அதற்காக ஒன்ஸ் மோர் கேட்டு இரண்டாவது முறை எடுக்கும்போது அவருடைய ஆடை சரியாக இருந்தது. இந்த காட்சியை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆக பெண்களுக்கு, தன்னுடன் நடிக்கின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு தருவதும், தன்னுடன் நடிக்கின்ற பெண்கள் பெண்களை கண்ணியமாக நடத்துவதும் எம்ஜிஆரின் செயல், எம்ஜிஆரின் பண்பு. எனவே இந்த பண்பும் இந்த நல்ல செயலும் கூட ஒரு தர்மம் போன்றதான். ஆக புரட்சித் தலைவர் செய்த நல்ல செயல்களை, நல்ல பண்புகளை அவர் படங்களின் மூலம் நம்மோடு இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். படங்களின் மூலம் சொன்ன நல்ல கருத்துக்களை போற்றுவோம். இன்றைக்கு எம்ஜிஆரின் நினைவு நாள் என்பதை விட எம்ஜிஆரை போற்றும் நாள் என்று சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.